ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் இன்றைக்கி நம்ம போட போகிறது என்னென்னா தேங்காய் பால் சாதங்க. இந்த தேங்காய் பால் சாதம் ரொம்ப குறைவான பொருளை வச்சு அவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக சீக்கிரமாக செய்யலாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி, இஞ்சி, பூண்டு, பட்டை கிராம்பு நம்ம எல்லாமே போட்டு தேங்காய் பாலெல்லாம் ஊற்றி செய்யும்போது அவ்வளோ டேஸ்டியும் கூட ஹெல்த்தியும் கூடங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு இதுமாரி வச்சு கொடுத்து அனுப்புங்க. நான் இன்றைக்கி குக்கர்லேயே தாளித்து காமிச்சிட்டேங்க. அதுலேயே குக்கர்லேயே பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு உதிரியாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்ச நாளாக ஷார்ட்ஸ் போட முடியல, ஒன்றும் அதை தப்பாக நினைக்காதீங்க. இனிமேல் ரெகுலராக டெய்லி வருங்க. பாருங்கள் எந்த அளவு பொல பொலன்னு உதிரியாக வந்திருக்குன்னு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போய் பாருங்கள். Thank you viewers.